எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எழிலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மனோகரி கேடிங்கிற விஷயத்தை வந்து சுடரும் முத்துப்பாண்டி வந்து சூப்பராக வந்து நிரூபிச்சு காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சுடரும் முத்துப்பாண்டியும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. இங்கே தானே அந்த பேப்பர் வந்து கொடுத்தாங்க, மனோகரியோட அப்பாவுக்கு இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு, நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்களை பார்க்குறதுக்காக வந்து 2 பேர் வந்திருக்காங்க சார், உள்ளே அனுப்பலாமா? சரி உள்ளே அனுப்புங்க, நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்னு சொன்னோன்னே, மனோகரிக்கா வந்து பேப்பரில் எழுதி கொடுத்தாங்களே அவங்க அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம், அதனால இவங்க 2 பேரும் பார்க்கலான்னு வந்திருக்காங்க. சார் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன வேணும்? ஒருத்தர் போயிட்டாருன்னு சொல்லி எழுதி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்னையா நினச்சிட்டு இருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீ மாட்டுக்கும் சும்மா வந்து ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கேட்குற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என்ன சார் நீங்கள், உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் வந்திருக்கோம். நான் என்ன எல்லாரையும் அனுப்பிச்சி வைக்கவா சொன்னேன்? எழுதி மட்டும்தான் சார் கொடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வெளியாள்லாம் இல்லை சார், மனோகரியோட அசிஸ்டண்ட்டு. அப்படிங்களா? அதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன சார் நீங்கள், நாங்கள் தான் மனோகரியோட சொந்தக்காரங்கன்னு சொல்கிறேன்ல, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் ஏன் சார் எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன பண்ணுன்னே தெரியல அந்த இடத்துல. அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு உடனே வந்து யோசிக்கிறாங்க, நான் எப்படி இதெல்லாம் நம்ப முடியும் அப்படின்னா மனோகரியை வந்து பேச சொல்லு, நான் உங்களுக்காக வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சார், மனோகரி பேசினா நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் சுடர், இது தெரியாமல் போச்சே அப்படின்னு சொன்னோன்னே கதவை தாப்பா போடுறாங்க. எதுக்கு கதவை வந்து தாப்பா போடுற? என்ன நான் கேட்டால் நீ தரமாட்டேன், மனோகரி கேட்டால் மட்டும் தருவேனா? அப்புறம் எதுக்குப்பா நான் வந்து உங்ககிட்ட நான் இப்போ கேட்க போகிறேன், தர முடியுமா முடியாதா? உடனே பெல்லை வந்து அமுக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்டாலாம் என்னால் எதுவும் தர முடியாது. அப்படியாயா? அப்போ நான் இங்கே என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் சொல்ல போகிறேன். அப்படி சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. மனோகரிக்கா வந்து உதவுனாங்களே அவருக்கு உடனே வந்து இப்போ சொல்ல புரியா இல்லையானோன்னே அப்படியே வந்து வீடியோ எல்லாம் எடுக்கிறாங்க. ஆமாம் இதெல்லாம் நான் தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, இந்த விஷயம் வெளியில் வந்து வராது, தேவையில்லாம நீ பிரச்சனை பண்ணி எல்லாட்டையும் தகவல் கொடுத்தான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னென்ன பண்ண போகிறோம், அவரை வந்து மாட்டி விட்டுறலாம், இப்போ அவர் எங்கே இருக்காருங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசலில் வந்து கதவு தட்டுறாங்க. எதுக்கு நான் இங்கே வந்திருக்கோம், இந்த வீட்லேயே அவர் இருக்காரு. ஆமாம்மா இந்த வீட்டில் தான் அவர் இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா கதவு திறந்தோன்னே, என்ன மாமனாரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. சுடரும் வந்துடுறாங்க. நீ கேவலமானவன் தெரியும், ஆனால் அதுக்குன்னு சொத்துக்காக எப்படியெல்லாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. உன் புள்ளைய திருப்பி அந்த வீட்டுக்கு வந்து போக வைக்கிறதுக்கு நீயே போயிட்டேன்னு என்னென்னலாம் ட்ராமா ஆடுனீங்க. அம்மாடி சுடரு, இந்த விஷயத்த வெளியில சொல்லிடாதம்மா, முத்துப்பாண்டி மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் பேச போகிறேன், தேவையில்லாம நீ வெளியே ஓடணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த முத்துப்பாண்டி யார் எப்பேற்பட்டவன் உனக்கே தெரியும். பழைய கோவத்தோட எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன ஏமாற்றி பணத்தையும் சொத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இங்கேருந்து ஓடணும்னு மட்டும் நினச்சிடாதன்னு சொன்னோன்னா கதவை வந்து தாப்பா போட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி உன்னை மீறி எப்படிப்பா என்னால் ஓட முடியும்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மனோகரிக்கு கால் பண்ணணும்னு சொல்லி மனோகரிக்கு வந்து அவங்க செல் மூலியமாகவே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே வந்து எதுக்குடா வீடியோ காலில் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. என்னம்மா உங்கள் அப்பா நினச்சிட்டியா, நான் முத்துப்பாண்டி வந்திருக்கேம்மா, நீ என்னென்னலாம் ட்ராமா பண்ணியோ அது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது உன்னை பார்க்கறதுக்கு இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. இன்னொருத்தவங்களா, யாரா இருக்கும், எழிலா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சுடர் வராங்க. சீ வாய மூடு, நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சுடர் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம மனோகரியை. உடனே வந்து நீ எல்லாம் பேசாத சுடர், என் முன்னாடி இப்படியெல்லாம் குரல் வசதியெல்லாம் பேசாத, ஏன் தங்கச்சியை வந்து ஏன் முன்னாடியே திட்டுறியா? சரி இப்போ எழில் இங்கே வந்தா என்ன ஆகும் தெரியுமா? தயவு செஞ்சு எழிலுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிடாத, உனக்கு தேவையான பணத்தையும் நகையும் நான் இப்பயே வந்து உனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன் சரியா, அதுக்கு எனக்கு 2 நாள் மட்டும் அவகாசம் கொடுங்கிற மாதிரி சொன்னேன். சரி சரி, பணமும் நகையும் தான் எனக்கு ரொம்பவே பெருசு. ஏன்னா என்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்தது லேசு போட்டதா, எத்தனை கோடி ரூபா எடுத்துகிட்டு வந்திருக்க, கொடுத்துட்டேன்னா அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னென்ன கொடுத்துட்டா விட்டுறலாமா, சேச்சே இவளாவது கொடுக்கறதாவது, நம்ம எழிலுக்கு வந்து ஃபோன் அடிப்போம், நீ எழிலுக்கு ஃபோன் அடித்து இந்த லொக்கேஷனுக்கு வர சொல்லணுன்னே டக்கு டக்குன்னு எழிலுக்கு வந்து கால் பண்ணி இந்த லொக்கேஷனுக்கு வந்து வர சொல்கிறாங்க. ஏன்பா நீ வந்து எதுவும் பேசாதப்பா, எழில் வந்தாருன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் மாட்டுக்கு போகிறேன் முத்துப்பாண்டிங்கிற மாதிரி அவர்கிட்டயே வந்து பேசுகிறாங்க மனோகரியோட அப்பா. அப்போனா நீ என்ன பார்த்தாலும் பயப்படல, நீ வந்து எழில பார்த்தா தான் வந்து பயப்படுவியா அப்படின்னு சொல்லி டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து 4-5 பேர் வந்து மனோகரி வந்து அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து இந்த வீட்டுக்கு தான் இருக்காங்கன்னு ஆல்ரெடி நம்ம மனோகரிக்கு வந்து தெரியும் போல இருக்கு அவங்க அப்பா இங்கே தான் இருக்காங்கன்னு. அவங்கள காப்பாற்றுறதுக்காக வந்து எழில் வரத்துக்குள்ளே வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு 4-5 பேர் வந்து அமுச்சு வச்சிருக்காங்க. கதவை வந்து திறக்கிறாங்க. எழில் தான் வந்துட்டாங்கன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கதவை திறந்தோன்னே, பசங்களா நீங்கள் வந்திருக்கீங்களா? இந்த மனோகரி வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. எத்தனை பேர்ப்பா வந்திருக்கீங்க? 3 பேர் தான் வந்திருக்கீங்களா? சரி வாங்க வாங்க, எதுவாக இருந்தாலும் உள்ளே வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு தாப்ப போடாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுடரு கொஞ்சம் தள்ளி நில்லுமா அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க அடிக்கலான்னு வராங்க. என்னடா புசுக்கனை வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து அடிக்கலான்னு இவன் வந்துகிட்டு இருக்கான், இப்படியாடா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. பாத்தியா இவன் மட்டும் தூங்க ஆரம்பிச்சிட்டான், என்னப்பா நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்கன்னு எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டியை வந்து சமாளிக்கவே முடியல. அவர் வந்து கிச்சனில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாப்புல மனோகரியோட அப்பா. ஒரு பக்கம் வந்து முத்துப்பாண்டியை வந்து 3 பேரை வந்து மடக்கி வந்து பிடிச்சிடுறாங்க. நாலாவது ஒருத்தர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நீ அங்கே மிகப்பெரிய ஆளாக இருக்கலாம்டா, ஆனால் இங்கே நான் தான்டா பெரிய ஆளுங்கிற மாதிரி கரெக்டாக வந்து அவரை பத்திரமா அமுச்சு வைக்கலான்னு இருக்கிறப்ப எழில் வந்து வந்துடுறாங்க.
எழில் வந்தோடனே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. உடனே எழிலும் முத்துப்பாண்டியும் சேர்ந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் அடிச்சிடுறாங்க. இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் பெரிய பிரச்சனையாயிடும், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோகரியோட அப்பா நிச்சயம் வந்து எழில் கண்ணில் படாமல் நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறது தான் நல்லது. ஆனால் இங்கேருந்து போக முடியுமா, அது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறதுக்காகவும் காட்டுறதுக்காகவும் தான் நான் உங்களை இங்கே கூப்பிட்டேன். சரி என்ன விஷயம்னோடனே மனோகரியோட அப்பா வந்து வெளியில் வந்து குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஒரு பக்கம் வந்து எழில் கிட்ட வந்து பேசுகிறாங்க. எழில் முதல்ல அவங்கள பிடிங்க, நீங்கள் அவரை பார்க்கணும், அதுக்காக தான் வந்து இங்கே வர சொன்னோன்னே வேக வேகமாக வந்து பிடிக்கிறாங்க. அவரை அடிக்கலான்னு பார்க்குறப்ப மனோகரியோட அப்பாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எழில் இன்னமும் தெரியாத விஷயம் ஏகப்பட்டது இருக்குது, அது எல்லாத்தையும் வந்து நிரூபிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஆல்ரெடி வந்து யூகிச்சிருப்பீங்களே, அது எல்லாம் வந்து உண்மைதான். சில பேரோட ஆட்டத்தை முடிச்சு வைக்கணும். நீங்கள் இத்தனை நாளாக வந்து யார் அந்த ஒருத்தர்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அது எல்லாத்துக்கும் வந்து விடை வந்து இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சுடர். You mean அப்போனா மனோகரி தான் இது எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க. மனோகரியை பற்றி எனக்கு ஏற்கனவே வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் ஆதாரம் பூர்வமாக வந்து சொன்னால் மட்டும்தான் நீங்கள் நம்புவீங்க, அதுக்காக தான் இத்தனை நாளாக வந்து நான் வந்து டைம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டியும் சுடரும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வாங்க நேரத்தை வந்து வரைய ஆக்க வேணாம், நம்ம மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. மனோகரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்பா அங்கேருந்து வந்திருப்பாங்களா, இல்லை முத்துப்பாண்டி எல்லாரையும் டிசிஷன் பண்ணியிருப்பாங்களா, எழில் வந்தாரா இல்லையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க.